கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது ANNUR. இவ்வூரில் வீற்றிருக்கும் இறைவன் அருள்மிகு அருந்தவச்செல்வி உடனமர் ஸ்ரீ மன்னீஸ்வர சுவாமிகள். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் இப்பகுதி வள்ளிவனமாக இருந்தது. ஒரு முறை அன்னி என்ற வேடன் உணவுக்காக கிழங்குகளை தோண்டும் போது மிகுந்த ஒளியுடன் குருதி சிந்த ஒரு சுயம்புலிங்கம் சிறகுகளுடன் பறவை ரூபமாக காட்சியளித்தது. உடனே அப்பகுதியின் அரசன் லிங்கத்தை சங்கிலிகளால் பிணைத்து யானைகளை கொண்டு இழுத்தும் பார்த்தார். லிங்கம் வெளிப்படவில்லை. அன்று இரவு அரசனின் கனவில் இறைவன் தோன்றி ஆலயம் அமைக்கச் சொன்னார். அதன்படி அமைக்கப்பட்டது இத்திருத்தலம். கிபி 13ஆம் நூற்றாண்டில் வீர ராஜேந்திர சோழன் இக்கோயிலை புதுப்பித்தார். தற்போது ராஜகோபுரமாக வானுயர நிமிர்ந்து நிற்கிறது. இன்னும் லிங்கம் வளர்ந்து கொண்டே உள்ளது. மேலும் தென்காலஸ்தி என்றும் அழைக்கப்படுகிறது. 21 அகல் விளக்குகளுடன் 21 முறை திருத்தலத்தை சுற்றி வந்தால் 21 தலைமுறையின் பாவதோஷம் சாபதோஷம் தீர்க்கப்படுகின்றது. மார்கழி 16ஆம் நாள் 26வது ஆண்டு தேர் திருவிழா 33 ஊர் மக்களாலும் கோயில் நிர்வாகத்தினர், அறங்காவலர், அறநிலைத்துறை ஆகியோர்களால் சிறப்பாக நடத்தப்படுகிறது. தேர் திருவிழாவன்று K.G குடும்பத்தார் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பு செய்கின்றனர். அனைவரும் வருக, அண்ணனின் அருள் பெறுக.